உங்ககிட்ட உலகத்திலேயே சிறந்த ஃப்ரான்ச்சைசஸ் லீக் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லோரும் கண்ணை மூடிட்டு ஐபிஎல், இந்தியன் பிரீமியர் லீக் அப்படின்னு சொல்லுவீங்க. செகண்ட் எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா நடக்கிற எஸ்ஏ டுவெண்ட்டி நீங்கள் சொல்லுவீங்களா? பட் நான் அதை அப்படியே உல்ட்டாவாக சொல்லுவேன். எனக்கு எஸ்ஏ டுவெண்ட்டி தான் வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஒரு ஃப்ரான்ச்சைசஸ் லீக் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். பட் அடுத்ததான் நான் ஒரு ஐபிஎல்லை சொல்லுவேன். ஏன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கவும் போகிறோம். அதுக்கப்புறம் இப்போ எஸ்ஏ டுவெண்ட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. செம்மையான ஒரு எஸ்ஏ டுவெண்ட்டி இப்போ ஆரம்பிச்சிருக்குது. ஓவரால் நடந்து முடிஞ்ச மேட்சஸ், அதில் இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ், இதெல்லாமே நம்ம வந்து அலசி ஆராய போகிறோம். மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். அது மட்டும் கிடையாது, பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் சேனல் அப்படிங்கிற கேட்டகரியில் நம்மளோட கிரிக்கானந்தாஸ் யூடியூப் சேனல் நாமினேட் ஆகியிருக்குது. நீங்கள் W W dot black sheep India dot com அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களோட பேர், உங்களோட மொபைல் நம்பர், கேப்சா அதெல்லாம் சரியாக கொடுத்ததுக்கப்புறமா பிளாக் ஷிப் டிஜிட்டல் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட கேட்டகரி அடியில் கீழே இருக்கும். போயிட்டு நீங்கள் கிரிக்கானந்தா அப்படிங்கிற நம்மளோட யூடியூப் சேனலுக்கு ஓட் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களோட காண்டாக்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ஓட் பண்ண சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸை ஓட் பண்ண சொல்லுங்கள். ஸோ கிட்டத்தட்ட வெறும் ஐபிஎல் மட்டும் இல்லாமல், இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் மட்டும் இல்லாமல், ஓவரால் டைம் கிடைக்கும் போது எல்லாமே இல்லாமல் மேக்ஸிமம் இந்த grass root level of cricket, domestic cricket இது எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த கிரிக்கானந்தாவை நீங்கள் ஜெயிக்க வைப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ அதுக்காக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜனவரி பதினைந்தாம் தேதி தான். ஸோ கடைசி நாள் ஓட் பண்ணி ஜெயிக்க வைப்பீங்க நான் நம்புகிறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த எஸ்ஏ டுவெண்ட்டி ஸ்பெஷல் கிரிக்கானந்தா ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் எதுக்காக எஸ்ஏ டுவெண்ட்டி வந்து எனக்கு ஐபிஎல்லை விட பெஸ்ட்டு அப்படின்னு எனக்கு கண்ணுக்கு படுது அப்படின்னா, நான் ஃப்ராங்காக சொல்கிறேங்க. அதாவது நீங்கள் ஐபிஎல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எங்கேயும் ஒரு பவுலருக்கான கேம் இருக்கிற மாதிரி அங்கே தெரியவே தெரியாது. முழுக்க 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 பேட்டர்ஸுகளோட ஒரு கேமாக தான் இருக்கும். அசால்ட்டாக இரநூத்தி ஐம்பது, அசால்ட்டாக இரநூத்தி எழுபது, அசால்ட்டாக இரநூத்தி அறுபது, அசால்ட்டாக இரநூத்தி இருபதெல்லாம் சேஸ் பண்ணுறது இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ஸுகளோட கேமாக இருக்குது. எங்கேயாவது எங்கேயாவது இது பவுலர்ஸோட ஐபிஎல்னு சொல்லிருங்க பார்ப்போம். அப்படி கிடையாது. எட்டுக்கும் மேலே வென்யூஸ் இருக்குது இந்தியாவில் ஐபிஎல்ல. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய வென்யூஸ் மாதிரி, சவுத் ஆஃப்ரிக்காவில் கிடைக்கக்கூடிய மேட்சஸ் மாதிரி இல்லவே இல்லை. கொஞ்சம் உன் அறிவை யூஸ் பண்ணி ஆடினா உனக்கு ரன்னு வரும், உன் அறிவை யூஸ் பண்ணால் உனக்கு விக்கெட் வரும். இங்கே ஸ்பின்னர்ஸுகளுக்கு பால் கிரிப்பும் ஆகுது, ஃபாஸ்ட் பவுலர்ஸுகளுக்கு இங்கே சீமும் ஆகுது. பேட்டர்ஸ் டெக்னிக்கலாக ஆடினா மட்டும் தான் ரன்னும் கிடைக்குது. இது ஒன்று ரெண்டு கிடையாது, எல்லா வென்யூலையும் இந்த மாதிரியான ஒரு நிலமையில தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு ஒரு வென்யூ இல்லை ரெண்டு வென்யூ ஒரு மாதிரி ஸ்லோவாக இருக்குது அப்படின்னா இன்னொரு வென்யூ ஒரு குயிக்காகவும் இருக்குது, இன்னொரு வென்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேட்டிங் ட்ராக்காகவும் இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா மக்கள் விரும்பும் கிரிக்கெட் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் தான். டெஸ்ட் மேட்சுக்கு கூட அவங்க அந்தளவுக்கு க்ரௌடு வரமாட்டாங்க. ஆனால் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேடியம்ஸ் ஃபுல் ஆகுது. அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா கிரிக்கெட் போர்டு வந்து பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரௌடை புல் பண்ணணும்னா ஹை ஸ்கோர் வென்யூஸ் ரெடி பண்ணுறாங்க. ஆனால் எஸ்ஏ டுவெண்ட்டிக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, அதை வர ஆடியன்ஸ் என்டர்டைன்மெண்ட் அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல கிரிக்கெட் கொடுக்கணும், இவங்களுக்கு ஒரு ரா டி டுவெண்ட்டி கிரிக்கெட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வென்யூஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. என்கிட்ட டேட்டாஸ்லாம் கேட்காதீங்க, பட் டேட்டாஸ் வேணும்னா நீங்கள் தேடுங்க.
லாஸ்ட்டு ரெண்டு எஸ்ஏ டுவெண்ட்டி சீசன் எப்படி நடந்ததுன்னு, especially first S A T twenty season வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்லி பங்கமான பெஸ்ட்டு டி டுவெண்ட்டி ஃப்ரான்ச்சைஸ் லீகாக அது இருந்துச்சு. ஸோ நீங்கள் என் கருத்துக்கு உடன்படுறீங்கன்னா ஓகே, பட் உடன்படலைனாலும் ஏன் அப்படிங்கிறதையும் கீழே வந்து தெரிவிங்க. ஓகே, நம்ம இந்த வருஷத்தோட எஸ்ஏ டுவெண்ட்டிக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா மேட்சுக்கு மேட்ச் ரிவ்யூவாக இருக்காது. இந்த மேட்ச் எப்படி நடந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. இதை வந்து சில இண்டிவிஜுவல்ஸ் மாதிரி நம்ம பார்க்கும்பொழுது எம்ஐ கேப்டவுனுக்கும் சன்ரைஸுக்கும் மேட்ச்சில் டேவில் ப்ரிவியஸ் வந்து ஒரு fifty seven and twenty four பால்ஸில் அடிக்கும்போது இந்த மாதிரி ஸ்டார்ட் கொடுத்துட்றாரு. அது அப்படியே புகஞ்சிடக்கூடாது, இன்கன்சிஸ்டன்சி காமிச்சிடக்கூடாது. பட் காமிச்சிட்டார், ஜோபர்க்கு அகேன்ஸ்டாக அவர் காமிச்சிட்டார். பட் இதுதான் ராஸ் அவங்க கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னு ஏபிடிவில்லியர்ஸோட ஃபேன்ஸும் இவருக்கு இப்போ ஃபேன்ஸ் கிளப்லாம் இருக்குது, இவங்களும் சொல்கிற ஒரு விஷயம் தான். இப்போ பிரேவிஸ் இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் தான் இவரை மீறி ஒரு ஸ்டெப்ஸ் உள்ளே போயிட்டார். பட் டேவில் பிரேவிஸ் இந்த எஸ்ஏ டுவெண்ட்டியே எந்த அளவுக்கு பயன்படுத்த போகிறாருங்கிறத பார்ப்போம். ஆக்சுவலி ஸ்டப்ஸை விட டேவில் பிரேவிஸ் தான் ப்ரியாரிட்டி இருந்தார், அவருக்கு வேல்யூ அப்படி இருந்தது. பட் ஆனால் அவர் கம்மி பண்ணிட்டார். பட் ஆனால் ஃபஸ்ட் மேட்ச்சில் அவர் அடித்த அந்த ஃபிஃப்டி செவன் அப்படிங்கிறது நல்லா இருந்தது. அடுத்து எழுபத்தி ஏழுக்கு சன்ரைஸை ஆல் அவுட் பண்ணியாச்சு. பட் இதில் இந்த எழுபத்தி ஏழுக்கு ஆல் அவுட் பண்ணதில் அண்ட் இந்த மேட்ச்சில் ரொம்ப முக்கியமானவர் யார் அப்படின்னா பொத்கிட்டர். பேட்டிங்கில் ஒரு பன்னெண்டு பாலில் இருபத்தி அஞ்சு, பவுலிங்கில் ஒரு ஃபைவ் ஃபோர் ஒன்று எடுத்திருப்பார். அப்படியே ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் கிட்ட வரும்பொழுது முப்பதுக்கு நாலுன்னு மும்பை கேப்டவுன் சாஞ்சிட்டாங்க, சரிஞ்சிட்டாங்க. திரும்பி ஜார்ஜ்லேருந்தும் பொட்கிட்டரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வால் எடுத்து வீச ஆரம்பித்தாங்க. வீச ஆரம்பித்ததில் யாருக்கு ரத்த காயம் வந்தது அப்படின்னா பத்திரனாவுக்கு ரத்த காயம் வந்தது. முதல் ரெண்டு ஓவர் சூப்பராக பவுல் பண்ணார், பொட்கிட்டாரை மாட்டினார். ஸோ ஆக்சுவலி பத்திரனாவுக்கு லெஃப்ட் ஹேண்டர்களுக்கு பவுல் பண்ணுறதுல அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எக்கனாமிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டரை விட அவருக்கு லெஃப்ட் ஹேண்டருக்கு ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கிறாரு. எட்ஜஸ் போகுது, அதுக்கப்புறம் அவர் வந்து லாங் ஆஃப்லேயும் அடித்தாங்க, கல்லியை கிழிச்சிக்கிட்டும் போச்சு, கரெக்டாகவும் கனெக்ட் பண்ணி அடித்தாங்க. பத்திரனாவில் எதுவும் பண்ண முடியல. லாஸ்ட்டு ரெண்டு ஓவரில் கிட்டத்தட்ட இருபது ரன்களுக்கு மேலே கொடுத்தாருன்னு நான் நினைக்கிறேன். I'm not wrong. Run மழை கடைசியாக பொழிஞ்சிட்டாரு. இன்னொன்று பத்திரனா பவுலிங் ஆக்ஷன் மாற்றினதுக்கப்புறம் இப்போ ரன்மழை அதிகமாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்கிறாருங்கிற தகவலும் கேட்க முடிகிறது. பட் பத்திரனா இப்படி ரன்மழை பொழிகிறது வந்து யாருக்கு பிரச்சனை? ஸ்ரீலங்காவுக்கா? ஸ்ரீலங்காவை விட சென்னை சூப்பர் கிங்ஸ் பிரச்சனை சொல்லிட்டு நான் சொல்லலை, வெளிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் பத்திரனா ஸ்ரீலங்காவுக்கு ஆடும்போது ரன்களை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ்க்கு விளையாடும் போதும் ரன்களை பொழிஞ்சிட்டாரு. எஸ்பெஷலி டெத் ஓவரில் அவரோட ரெண்டு ஓவர் ரொம்ப முக்கியமான ஓவர் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு அதுதான் தேவை. பட் இங்கே ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ்க்கு கெடுதல் செய்து விட்டார். இன்னொன்று ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அந்த மேட்ச்சில் வந்து எம்ஐ கேப்டன் ஆல் அவுட் பண்ண வேண்டிய மேட்சுங்க. முப்பதுல நாலு இருக்காங்க, நூறுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணி கடாசர போகிறதில்ல. ஆக்சுவலி அவங்களோட ஒரிஜினல் டீம் இருந்ததுன்னா பண்ணியிருந்திருக்கலாம், ஆண்ட்ரே பர்கர் கோச்சே இருந்ததா. பட் எல்லாருக்குமே இன்ஜுரி அப்படிங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் இருக்கிற பிளேயர்ஸை மேட்ச் பண்ணி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ். பாப்பா எந்த அளவுக்கு செமிஃபைனல்ஸ்டாக இருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் ஜார்ஜ்லேருந்து ஒரு பக்கம், புட்கிடார் ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் பார்ல் ராயல்ஸ் தினேஷ் கார்த்தி இருக்கக்கூடிய ஒரு டீமு. இதில் வந்து லியூஹன் பிரெட்டோரியஸ் பிரெட்டோரியஸ் வந்து ஐம்பத்தி ஒரு பால் தொண்ணூற்றி ஏழு, பதினெட்டு வயசு cricketer. Last edition under nineteen world cup நடந்ததில் அதில் ஹையஸ்ட் ரன் கேட்டர். எல்லாரும் மாப்பாக்காவை பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பிரெட்டோரியஸை பேச எல்லாரும் மறந்துட்டாங்க. பட் பிரெட்டோரியஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாரும் பேச வச்சிட்டாரு. ஆக்சுவலி பென் ஸ்டோக்ஸ் ட்வீட் போடுற மாதிரி தான், என்னன்னா நான் ஆடலை இன்ஜுரி, பட் என்னோட டீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய என்னோட டீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அண்ட் இன்எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வெளியில் வரதுக்கான ஒரு சீசனாக இருக்கும். Lhuan Pretorius all the best அப்படிங்கிற மாதிரி பென் ஸ்டோக்ஸ் ட்வீட் போட்டிருந்தாரு. பட் இவருக்குமே பென் ஸ்டோக்ஸ் தான் ரொம்ப பிடிக்குமா ப்ரெட்டோரியஸுக்கு. இவரை மாதிரி ஒரு ஆல்ரவுண்டரா இவரை மாதிரி ஒரு ஆல்ரவுண்டரா ப்ரெட்டோரியஸ். ஸோ ஆக்சுவலி ப்ரெட்டோரியஸ் ஏன் நான் அங்கே சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த எஸ்ஏ டுவெண்ட்டி மூலமாக வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் எக்கச்சக்கமான டி டுவெண்ட்டி டேலண்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இந்தியன் பிரீமியர் லீக்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து அன்கேப்டு இந்தியன் டி டுவெண்ட்டி பிளேயர்ஸ்லாம் வருவாங்க. இப்போ ராகுல் திரிபாதி இந்தியாவுக்கு ஆடி இருந்திருக்க மாட்டார், ராகுல் தெவாத்தியா இந்தியாவுக்கு ஆடி இருந்திருக்க மாட்டார். இப்போ ஆடுறாங்க இதுக்கு முன்னாடி. ஆனால் அவங்க எல்லாமே வந்து ஐபிஎல் மூலமாக பிரபலமாக வந்து வந்து ஐபிஎல் ஆடுவாங்களே, அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டோரியஸும் புட்கிடாரும். ஸோ டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு எஸ்ஏ டுவெண்ட்டி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Thunder Boult, Trent Boult ரெண்டு ரெண்டு மேட்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பை வீசி எரிஞ்சார். அப்படியே சர்க்கு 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 ஜாக்ரோலி ஜாக்ரோலிலாம் போட்டு ஒன்றும் ஒரு வழியில் பண்ணிட்டு தான் ஜாக்ரோலி அவர் அவுட் ஆனார். பட் ஆனால் பேட்டர்ஸ் ஒரு வழி பண்ணிட்டார் ரெண்டு இன்னிங்ஸ்லேயும். என்ன செகண்ட் இன்னிங்ஸில் கொஞ்சம் ஒரு அப்படி இப்படி ரன்னு போச்சு. பட் ஆனால் அவர் மிஸ்டேக் இல்லை. ஆனால் இவர் ஆட முடியல, எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் மேட்ச்லையும் சரி, இந்த பக்கம் வந்து சன்ரைசர் மேட்ச்லையும் சரி, ஒரு மெய்டுன்னு ரெண்டு விக்கெட்டு ஃபஸ்ட்டு மேட்ச்சில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் வேறு எடுத்துருந்துருப்பாரு, கூட ககிசோ ரபடா வேறு இருந்தார். பட் இவர் எடுத்ததுலேயே அல்டிமேட்டான விக்கெட் அப்படின்னா டெவன் கான்வே. என்னன்னா விக்கெட் சரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ட்ரெண்ட் போல்ட்டுக்கிட்ட போயிட்டு டெவன் கான்வே டக் அவுட்டில் பேசிகிட்டு இருப்பார். அப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சோன்னே ட்ரெண்ட் போல்ட் வந்து ட்ரெண்ட் போல்ட் வந்து டெவன் கான்வே எஜ்ஜில் எடுப்பார். எடுத்ததுக்கப்புறம் போ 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 அப்படின்னு ஒரு சென்ட் ஆஃப் வேறு கொடுப்பார். அது என்னன்னு தெரில. ஆனால் இப்போ ட்ரெண்ட் போல்ட் இப்படி நல்லா போடுறது அப்படிங்கிறது யாருக்கு சந்தோஷம்? கிவிஸ்க்கா? அவர் கிவிஸ் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் தான் அவர் கிடையாது. அவர் வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு சந்தோஷப்படுத்துறாரு. ஏன்னா Mumbai Indians Trent Boult, Deepak Chahar இந்த காம்பினேஷன் நல்லா வரணும் அப்படிங்கிறது ஸ்பார்டன்ஸ் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களோட மிகப்பெரிய ஒரு ஆசை. பார்ப்போம் அது எந்த அளவுக்கு நடக்கும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் தீயை வீசிக்கிட்டு இருக்கிறாருங்க ட்ரெண்ட் போல்ட்டு. அடுத்த ஃபேப் ஃபோர்லேருந்து Kane Williamson, Joe Root. Root வந்து நாற்பத்தி நாலு பால் அறுபத்தி ரெண்டு. ஒரு பக்கம் பிரிட்டோரியஸ் அடிச்சிட்டாரு, இன்னும் அவர் இவர் ரொட்டேட் பண்ணி கொடுத்தாரு. இப்போ பிரிட்டோரியஸ் அவுட்டு, இப்போ இவர் தானே டேக் ஆன் பண்ணணும். ரூட் அதை அழகாக டேக் ஆன் பண்ணார். அதுதாங்க எக்ஸ்பீரியன்ஸு, அதுதாங்க ஜோ ரூட்டு, செமையாக பண்ணார். அடுத்து கேன் வில்லியம்சன் ஸ்லாக் ஆடிக்கிட்டே இருந்தார். தேர்ட் மேலே தட்டி விட ட்ரை பண்ணிட்டே தட்டி விட்டுட்டே இருந்தார். ரன்னு வந்துச்சு, ஸ்லாகில் அடிக்கும் பொழுது வந்துச்சு. கேன் இந்த மாதிரி என்ன ஆனதே இல்லையா, இதுக்கு முன்னாடி ஆடி இருக்காரு. நீ ஞாபகம் இருக்கா, ரோஹித் சர்மா சூப்பர் ஓவர் அடிக்க பாருல, அந்த டோர்னமெண்ட் ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஸ்லாக் ஸ்வீப் நிறைய அடிச்சிருப்பாரு, பெரிய சிக்ஸஸ் நிறைய அடிச்சிருப்பார் முட்டி போட்டு. பட் நாற்பது பால்ல அறுபது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வருது, அதுக்கு இவருக்கு பயன்படும், இங்கேவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறாரு. கேன் வில்லியம்சன் பா கேன் வில்லியம்சன் கன்சிஸ்டண்ட்டாக ஓரளவு எல்லா இடத்துலையும் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து டர்பன் சூப்பர் கிங்ஸுக்கும் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸுக்கும் நடந்த மேட்ச்சு இருக்கிறதுலே காமெடினா காமெடி இந்த மேட்ச் தான். ஆமாம், விக்கெட் விடாமல் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா அட ஆத்தா, will Jacks அறுபத்தி நாலு பால்ல முப்பத்தி அஞ்சு, குர்பாஸ் எண்பத்தி ஒன்பது பால்ல நாற்பத்தி மூணு. ஃபர்ஸ்ட் விக்கெட் நூற்றி ஐம்பத்தி நாலில் தான் விழுது, இரநூறு ரன்கள் ப்ளஸ் சேஸ் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் நூற்றி அறுபத்தி ஒன்பதுல நூற்றி எழுபத்தி மூணில், நூற்றி எண்பத்தி மூணில், நூற்றி தொண்ணூற்றி மூணில், நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் கடைசியாக நவீன் உல் ஹக் போட்டு போடி முடிப்பார் பாருங்க. ஒரு ஓவர் எஜ்ஜிலி த்ரீ ஃபோர்லாம் போகும். ஆனால் கண்ட்ரோல்டாக போட்டு இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுப்பாரு. ஒரு பக்கம் நவீன் உல் ஹக் லாஸ்ட் ஓவர் போ போட்டு பவுல் பண்ணி கொடுத்தாலும் பட் நூர் அகமது தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் த்ரூ கொடுத்தாரு. அந்த இடையில எடுத்த அந்த ரெண்டு விக்கெட் ரன்ஸ் பண்ணலாம், இடையில எடுத்த அந்த ரெண்டு விக்கெட்ஸ் இருக்குதுல்ல, அதெல்லாமே அல்டிமேட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு டீ அல்டிமேட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேட்ச் வின்னிங் ஒரு டூ விக்கெட்ஸாக நான் பார்க்குறேன். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபைனல் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய ஒரு மேட்சாக இந்த அளவுக்கு பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் தோத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது, அதுவும் வில் ஜாக்ஸும் குர்பாஸும் ஒருத்தர் அறுபத்தி நாலு இன்னொருத்தர் எண்பத்தி ஒன்பது அடிக்கும் போது பாதி வேலையை இவங்க முடிச்சிட்டாங்க. ஸோ ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் சேப்பாக், இதில் நூர் அகமது, அஸ்வினி, ஜடேஜா கேட்கவே இன்பமாக இருக்குதையா அப்படிங்க சொல்கிறது எனக்கு புரியுது. பட் இந்த ஐபிஎல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃப்ரான்ச்சைசி லீகையும் பார்க்க வச்சதுக்கான காரணம்னா அவங்க பிளேயர்ஸ் போய் விளாட்றாங்க அப்படிங்கிறதுனால தான். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நடந்திருக்குது, இவ்வளோ பேர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் எந்த டீம் செமிஃபைனல்ஸ்டாக இருப்பாங்கலாம் சத்தியமாக எனக்கு கேட்காதீங்க. இதில் வந்து எனக்கு பால் ராயல்ஸில் வந்து அந்த டீம் ஒரு மாதிரி ரொம்ப எல்லா நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க ஒரு பக்கம் அப்படின்னா, ஒரு ரெண்டு சீனியர்ஸ் இருக்கிறாங்க. அது தினேஷ் கார்த்திக் வந்து கேப்டனாக இல்லை. ஆக்சுவலி அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்அஃபிஷியல் கேப்டனு. ஆன் ஃபீல்டில் அந்தளவுக்கு என்கரேஜ் பண்ணுறாரு, ஃபீல்ட் செட்டில் அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இருக்கிறாரு. மைக்கில் பேசும்போது இதுதான் ஐபிஎலுக்கு அப்புறம் செ சிறந்த, இதுதான் ஐபிஎலுக்கு அப்புறம் செகண்ட் காம்படிஷன் நாங்கள் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருக்கிறாரு. தினேஷ் கார்த்திகோட activities, Dinesh Karthik S A twenty Paarl ராயல்ஸ்க்கு அப்படிங்கிறது நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. பட் சுவாரஸ்யமாகும். ஏன்னா இடையில மழை ரெண்டு வந்து ஒரு மேட்ச் ஜேஎஸ்கே ஜெயிச்சாங்க. அடுத்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அபார்னடு. கிட்டத்தட்ட மழை வராமல் இந்த எஸ்ஏ டுவெண்ட்டி நடந்தால் நல்லாயிருக்கும். டெய்லி நைட்டு ஒரு ஒம்பதரை மணிக்கு மேலே ஒம்பது மணிக்கு மேலே இந்த எஸ்ஏ டுவெண்ட்டி பார்த்தோம் அப்படின்னா அது மாதிரி life is good so far நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ எஸ்ஏ டுவெண்ட்டி மறக்காமல் பாருங்கள். பட் ஓவரால் இந்த வாரத்தில் உங்களுக்கு என்ன பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பட் எந்த அளவுக்கு திருப்தி அடைக்கிறீங்க? பால் டைம்ஸ் நீங்கள் சொல்லுவீங்க போல்ட் நல்லா போட்டார், I am happy அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ சிஎஸ்கேன்ஸ் ஒரு பக்கம் வருத்தப்படலாம், பாஸு நூர் அகமது நல்லா போட்டார், பட் பத்திரனா நாங்கள் ரொம்ப நம்புகிறோம் பாஸு அப்படின்னு சொல்கிறீங்களா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பட் யார் டைட்டில் வின் பண்ணுவா, உங்களோட செமிஃபைனல்ஸ் நாலு பேர் யாருங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிளாக் ஷீப் டிஜிட்டல் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபேவரட் ஸ்போர்ட் கேட்டகரியில் நம்மளோட CricAnandha YouTube சேனலுக்கு ஓட் பண்ணுங்கள். நன்றி.